Welcome to T N P S C G K Times. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டின் மாநில பாடல். மனோன்மணியம் சுந்தரனார் எழுதின நீராரும் கடலுடுத்த என்ற தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலை தமிழ்நாட்டின் மாநில பாடலாக தமிழக அரசு பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அன்னைக்கு அறிவிச்சிருந்தது. இந்த பாடல் பாடும்போது கடைபிடிக்கப்பட வேண்டிய சில வழிமுறைகளையும் தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த பாடலை ஐம்பத்தைந்து வினாடிகளில் பாடி முடிக்கணும். இந்த பாடல் முல்லைப்பாணி ராகம் அல்லது மோகன ராகம் ஆகிய ராகத்துல பாடப்பட வேணும். இந்த பாடல் பாடும்போது அனைவரும் எழுந்து நிற்க வேண்டும். எழுந்து நிற்கிறதுக்கு கர்ப்பிணி பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு விலக்களிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இருபத்தி மூணு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் தலைமையிலான தமிழக அரசு இந்த பாடலை முதன் முதலா தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலா அறிவிச்சிருந்தாங்க. இப்போ இந்த தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலை பற்றிய சில குறிப்புகள் பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தொன்னுல வெளிவந்த மனோன்மணியம் என்ற நூல்ல தமிழ்த்தாய் வணக்கம் என்ற தலைப்புல உள்ள பாடலின் ஒரு பகுதியை தான் தமிழ்த்தாய் வாழ்த்தா பாடப்படுகிறது. இது மாதிரியான இம்பார்ட்டண்ட்டான current affairs தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.